அங்கிட்டு இருந்து எவ்வளவு சொல்றான்?
எப்பா கேக்குதாடா சாமி? இதடா கரந்த அளவு பக் இது.
മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്.
அச இங்க நாக்கு உள்ள. இங்க நாக்கு வச்சிருக்கேன்.
മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്.
வரேன் ப்ரோ, வரேன் ப்ரோ, வரேன் ப்ரோ.
தூக்கிட்டான். இங்க உள்ள போனா அடிக்கலாம் அவங்கள.
ஸ்கோப் எது எக்ஸ்ட்ரா இருக்கா?
മാർക്ക് ചെയ്തിട്ടുണ്ട്.
4 4 இருக்கு, வேணுமா?
ஆ ஓகே.
வாயா அவங்க போக விடாம அடிப்போம். வாங்கயா வாயா சூரி வாடா.
இருங்க இருங்க வரேன்.
வா, முன்னாடி ஒருத்தர் இருக்கான்.
இங்க ஃபுட் ஸ்டெப் இல்லையா? ஃபுட் ஸ்டெப் சொன்னல.
இரு நான் வரேன்.
எங்கண்ணே இருக்கு?
எங்கடா 40 ஓடி இறக்குனதுக்கு அப்புறம் சாகணும்.
க்ளோஸ் இருக்கு போடா.
வாங்கயா வாங்கயா வாங்கயா.
எங்க கலை? உள்ளே கலை?
இதுக்கு நேரா அந்த இதுல உள்ள இருக்காங்க
அதுக்குள்ளேயா? ஓகே இரு, நான் லெஃப்ட்ல சுத்துறேன், பறக்கிறத வச்சிருக்கேன்.
அவனுங்க. கேம்ப் அடிச்சு ஆளுக்கு ஒரு மூலைல உட்காந்துருக்காங்க.
இந்த ஒருத்தன் தான் இருக்கான் கலை, அவன் மட்டும்தான்.
ரெண்டு பேரும். நான் நாக்கு வச்சேன், அவன் தூக்கிட்டான் ஒருத்தன்.
அதுதான் இன்னும் ஒருத்தன் தான் இருக்காங்க. அலைவு 4 பேர் இருக்குமே.
எப்படி அப்புறம் அவன் எப்படி எஸ்கேப் பண்ணான்?
யாரும் இல்லையே.
நீ நாக்காயிருக்காங்க மாப்பிள்ள.
ஏய்
நிறைய ஓடுது மாப்பிள்ள ஒண்ணு.
எங்க ஓடுது?
ஓடிட்டான்
இன்னும் ஓடிட்டு தான் இருக்கான் அவன்.
அவன், அங்க ஓடிட்டான்.
அவன் ஓடிட்டான்.
இந்த டைரக்ஷன்ல.
Marked a location.
சுட்டு கூப்பிட்டு வரானா வரானா அங்க வர கார் அங்க போ.
அடங்கோ, அது ஆஸ்ட்ரோ மாட்டினா ப்ரோ.
இல்ல இல்ல, இந்த இங்க ஒண்ணு இருக்குல்ல மிராடோ.
Marked a vehicle.
பரவாயில்ல வாங்க, நமக்கு இன்னும் லைஃப் இருக்குல்ல. ரெட் லைஃப் வச்சுட்டு என்ன பண்ண போறோம்?
எனக்கு லைஃப்
ஏன் சூரி நீ எடுக்கல லைஃப?
பேனிக் ரூம்ல ஒரு நேடு போடுறோம்.
அதான் போறேன்.
எப்பா
ஓ நாக்கியா? ஏய் இவனை எங்கேயோ பார்த்தேனே நானு.
ஏய் இரு, கீழே இருக்கான் கீழே இருக்கான்.
இல்ல இருக்கானா? என்ன பாஸ் பயமுத்துறீங்க?
முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு. ஏ குத்த வச்சு உட்காந்துருக்கான்.
நேரு விழுந்து சாவலப்பா.
வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க, நிறைய வச்சிருக்காங்க.
என்ன எவனுமே அவன் ஃபர்ஸ்ட் எய்ட் வச்சிருக்கானான்னு பாரு மேல இருந்து.
புதுமை நாட்டையா போட்டியாடா சூரி?
ஆமா.
அவன் ஒண்ணுமே இல்லாம வந்திருக்கானுப்பா.
4 பேர்னு சொல்ல முடியாது அது.
இவங்கள புள்ள பூச்சி பிடிச்சி அடிச்சிட்டோமா?
4 2 பேரும் தானே.
வாங்க போலாம் வாங்க போலாம். அடுத்து முன்னாடி
ஏ பஸ் வாங்க, பஸ் போகலாம், ஷெல்டர் போகலாம், பர்ச்சேஸ் பண்ணலாம்.
பர்ச்சேஸ் பண்ற அளவுக்கு துட்டு வச்சிருக்கியா என்ன?
ஆமா ஆமா.
30 காயின் இருக்கான்ட்ட.
வாயா வாயா, 27 காயின் இருக்கியா? வாயா. ஏ லைஃப் முடிய போகுது
அரே பாபு ரொக்கு சைலு. அரே பார்ட்னர் ரொக்கு பாய்.
ப்ரோ. வாங்க போலாம்.
இதே என்ன
இப்போ
30 காயினா?
ஆமா சும்மா தான் கிடக்கு. நிறைய இல்லைன்னு பார்த்தேன்.
எம்பரே வாங்கிறவா?
எம்பர் அட்டாச்மெண்ட்டோட வேணாம் வரும்.
ஏ பாசை கிறிஸ்டல போடுறேன் வாங்க.
டிபி
ஐயோ
ஏ
ஏய் கிறிஸ்டெல்லாம் வேணாம்டா, இங்கிட்டு
முடிஞ்சிச்சு.
இதுக்கு மேல ஒர்க் ஆகாதடா, ஒர்க் ஆகாதடா.
வாடா. ஏய் வாட்ஸ் போகணும்டா, வாடா.
பாட்ஸுக்கு தான் போகலான்னு பார்த்தேன்.
வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. ஐயோ, இதுல ஃபியூவல் இல்ல பஸ்.
அங்கனே ஒரு பக்கி இருந்துச்சு.
ஏன்டா ஒரு பக்கி இருக்கு
கராஜில் போய் எடுப்போம். கராஜ்
கராஜ்லாம் இல்லை,
ஏன் இந்த கார் எடுத்துட்டு
இருந்துச்சு.
கராஜ்லாம் எடுத்துட்டாங்க.
வரட்டா?
என்கிட்ட ஒரு பக்கி இருக்கு.
கராஜை விடு, இந்த
கராஜ் ஓப்பன் மட்டும்.
பக்கியை விடு, இந்த காரே வாங்கிட்டு வந்துட்டா.
பாட்னா உங்களுக்கு பின்னாடி ஒரு பக்கி இருந்துச்சு.
Marked a vehicle.
ஆ வாங்கிட்டோம் வாங்கிட்டோம் வாங்கிட்டோம்.
இது என்ன புது கிளிச்சு? எதுவுமே ஆகல, திடீர்னு பார்த்தா ஹெல்த் கம்மியாக இருக்கு. ஏ வண்டி டேமேஜா இருக்கு திடீர்னு பார்த்தா.
கை கிரவுண்டு கை கிரவுண்டு போட்டுங்கடா சோனு.
M4 pain killer.
School போட்டாங்கடி,
கை கிரவுண்டு போட மாட்டாங்க. இது மேல ஸ்விம்மிங் பூல் மேல குச்சிருவோமா?
பொழந்துருவாங்க ரெண்டு சைடா இருந்து.
சாண்ட்விச் இருக்குல்ல,
டேய் நான் எங்க
ரஷாக்கு மலை மேல போனா அடி
சாண்ட்விச் பார்த்துருக்கியா?
அங்கெல்லாம் எவ்வளோ
அது மாதிரி ஆயிடுவேன்.
நான் இருக்கும் வரை உன்னை கொல்லும் ஆன்மான் இன்னும் பிறக்கவில்லை மாமா.
ஆ வண்டி வாங்கிட்டு வந்துட்டேன்.
இருக்கிறது தானே பிரச்சனையே.
கண்ணு முன்னாடியே அடிச்சு அழுத்துவாங்க.
அதான் பார்த்தேன் போன மாச்சு களை அழுத்துறப்ப வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தேன். களை சேர்த்தக்கப்புறம் போய் பொட்டி எனக்கு நீ
ஏய் ஏய், அவன் ஏதாவது சொல்லிவிட்டேன் பேசாம இரு.
எக்ஸ்டெண்டட் மேக் வேணும், அதுக்காக வெயிட் பண்ணி நிக்கிட்டாங்க.
நான் அவனை நாக்க வச்சிட்டு இருக்கேன்.
சொல்லு. நீ நினச்சிருந்தா களையை போன மேட்ச் காப்பாத்துக்கலாம்.
முன்னாடி எனிமி
ம் பத்தி ஊசி.
வச்சுக்கிறாங்கப்பா. சைக்கிளு சைக்கிளு பாபு
ஏ மாப்பிள்ள ஓப்பன் ஓப்பன் ஒரு நிறைய ஓடிச்சு.
அடா சூத்தியா ஓட்டான்டா.
அடிச்சுக்கிறாங்க அடிச்சுக்கிறாங்க அடிச்சுக்கிறாங்க.
போமா வேற நிறைய ஒண்ணு போகுது வேற.
பாரு, இன்னொரு நிறைய ஓடுது பாரு.
எங்க போறது? இந்த மாதிரி வீட்டுக்கா?
Squad house. ஏ பாருங்க, வண்டியை வச்சுட்டே வந்துருங்க.
ஏ வண்டி எடுத்துட்டு போலாம்டா, ஓப்பன்ல போனா அடிச்சுப்பாங்கடா.
இது மரம் இருக்கு, வாங்க கவர் எடுத்து போயிடலாம்.
ப்ரோ எடுத்துட்டு வா ப்ரோ.
சுத்து பாத்து ரெண்டு ஸ்குவாட் இருக்கு களைய, ரெண்டு ஸ்குவாட் இருக்கு.
அவன் அடியை மட்டும் பாரு.
இங்க இந்த பிரிட்ஜு கிட்ட வந்துரு.
அதான்யா.
ரெண்டு ஸ்குவாட் இருக்கு, அடிச்சுக்கிறாங்க.
ஏ அதான்யா பூந்து அடிப்போமையா வாயா.
சாண்ட்விச் ஆயிருவ. அவன் எங்க இருக்காங்கன்னு தெரியல ரெண்டு ஸ்குவாட்ல.
ஐயோ
ஏ போச்சியா, பின்னாடி இருந்து எவனோ அடிக்கிறாங்க.
அதை தானே சொன்னேன். இந்த மாதிரி இங்கே வேற கார் இருக்கு.
போச்சியா, இவன் வேற என்கிட்ட M24 இருந்து வேற அடிக்கிறான். நான் அப்படி ஐயோ ஓடுறா மாப்பிள்ள.
தலைவர் 100 கிலோமீட்டர் இருந்தாண்டா இருக்குது.
ஐயோ
Marked a location.
நான் மட்டும் கேர்ஃபுல்லா இருக்க போல இருக்கு.
கலை உன் வீட்டுக்கு மேலே கலை.
20 MS.
Marked a location.
என்னென்னமோ ஆகுது பாஸ்.
ஓ மோட்டு மாட்டிக்காத. போச்சு, நேரில் வீசிட்டு போற. ஐயோ, ரெண்டு ரெண்டு ஹெட் ஷாட்டு. சரி, ரெண்டு ஹெட் ஷாட் மாப்பிள்ள போச்சு. அவன் தெரிஞ்சு போச்சு, மானம் போச்சு, எல்லாம் போச்சு.
அண்ணே அண்ணே அண்ணே, அண்ணே.
ஐயோ, அப்பாடி. ஏ மாப்பிள்ள, அந்த ரூமுக்குள்ள இருந்து அடிக்கிறான் மாப்பிள்ள. யாரு பின்னாடி? பார்ட்னர். ஓ பார்ட்னர் பாய், பார்ட்னர் பாய்.
ஏறாத கலை, ஏறாத கலை, ஏறாத கலை, ஏறாத கலை.
சும்மா
ஓகே.
எந்த ரூம்னு சொல்றா சூரி? நான் கீழே போய் சுட்டுக்கிட்டு இருக்கேன்டா. டேய் மயிரா,
ஓ மோட்டு போச்சு பார்ட்னர் வராம
ஐயோ டிபிஎஸ்
உன்னாலதான்டா டீமே முடியும்.
பாரு.
போச்சு, செத்தாரு.
எப்படா இவன் குதிக்கிறான், குதிச்சு குதிச்சு
கீழே குச்சிட்டு போறோம், கீழே குச்சிட்டு போறோம்.
அப்பா.
அடிக்கிறான்டா.
ஓ 1v4.